நம்ம மக்கள் விரும்பும்.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி. விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
நிறைய படங்கள், நூற்றுக்கு மேற்பட்ட படங்கள் ஃபைனான்ஸ் பண்ணியிருக்கார். அவர் ஒரு படம் எடுத்தார், தலைவா. அந்த தலைவா படத்துக்கு ஒரு அப்போ பதவியில் இருந்தவங்க பழி வாங்கினாங்க ஹீரோவை, அது வேற. ஆனால் அவர் வந்து மேடையில் சொன்னார், நான் வேற எதையும் பேச வரல, ஒரு அற்புதமான நடிகர் இருக்கார், அந்த நடிகர் என் படத்தில் தலைவா படத்தில் நடிக்கிறதுக்கு நான் அட்வான்ஸ் ஒன்றரை லட்சம் கொடுத்தேன். பட் அவர் நடிக்க முடியல, நடிக்க அன்னைக்கு அவரால் வர முடியல, நடிக்கலை. ஆனால் ஒரு மாதம் கழித்து அந்த நடிகர் என்னை தேடி வந்து, நான் கொடுத்த ஒன்றரை லட்சத்தை இந்தாங்க வச்சுங்க, உங்கள் படத்தில் என்னால் நடிக்க முடியல என்று சொல்லி திருப்பி கொடுத்தவர். அவரை போன்ற நடிகர்கள் நாட்டுக்கு வேணும்னார். அவர் தான் தம்பி எம் எஸ் பாஸ்கர். சந்திரபா ஜெயின் வந்து மேடையில் அது மட்டும் பேச தான் வந்தேன். ஏன்னா இது ஏன் சிறப்பு பெறுதுன்னா, அட்வான்ஸ் வாங்கி நடிக்காமலே வேற படத்துக்கு அதிக சம்பளம் கொடுக்குற படத்துக்கு போயிட்டு இதுக்கு நடிக்க மாட்டான், வாங்கின பணத்தை திருப்பி கொடுக்க மாட்டான். நிறைய நடிகர் இருக்கான், நிறைய நடிகர்கள். எங்கிட்டே மூணு நடிகர்கள் ரொம்ப வேண்டியவங்க, ரெண்டு லட்சம் ஒரு லட்சம் மூணு லட்சம் வாங்கிட்டு நடிக்கலை, கொடுக்கல. கேட்டால் இல்லைண்ணே அந்த டேட்டு எக்ஸ்பைரி ஆயிடுச்சான். தேதியை விற்கிறானுங்க. மூணு நாள் டேட் வாங்குகிறோம், அந்த தேதியில் மழையோ வெள்ளமோ ஏதோ வரல, அப்போ நடிக்க முடியல. நான் தான் தேதி கொடுத்தேன், நீங்கள் நடிக்கலண்ணே, எடுக்கலண்ணே, அதனால் ஃபைனா. பாவி ப்ரொடியூசர் கஷ்டப்படுறான், உனக்கு பணத்தை கொடுத்துட்டு சாப்பாட்டுக்கு இல்லாமல் கஷ்டப்படுது குடும்பம். ஒரு இறக்க உள்ளம் கிடையாதா? எவ்வளோ நாள் நல்லா இருக்க போறீங்க அடுத்தவன் பணத்தை வச்சுக்கிட்டு? இதில் பாருங்க, சால்வே யாருக்கும் போடலை. சால்வை பூச்செண்டு மொத்த மொத்தையாக கொடுக்குறானுங்க. சால்வை இந்த ராஜஸ்தான் சால்வை இல்லை, இந்த ஜிகினா சால்வை ஒன்றுத்துக்குமே உபயோகப்படாது. அப்படி போட்ட உடனே தூக்கி போட்டவன். அதை விட நம்ம கைத்தறி துண்டு ஒரு ஆறு மாதம் உடம்பு துடைக்காவது பயன்படும். தமிழர்கள் நெசவாளிகள், ஈரோடு கோயம்புத்தூர் நம்ம சகோதர நெய்கிறான், அதை வாங்க மாட்டாங்க. அந்த ஜிகினா முந்நூறு நானூறுன்னு வாங்கி போட்டு யாருக்கும் உபயோகப்படாது. ஆனால் இங்கே எதுவுமே இல்லை. நான் பாராட்டுகிறேன். செலவுகளை எப்படி குறைக்கணும்னு சினிமாவில் பாருங்க. என் தம்பி சுரேஷ் காமாட் சொன்னான், ஒரு படத்துக்கு என்ன செலவு தேவையோ பண்ணணும், அந்த செலவு பண்ணி தான் ஆகணும், அது படத்தில் இருக்கணும். சும்மா மயிரை வெட்டி போடுற மாதிரி நீங்கள் ஒரு ஒன்றரை லட்சம் ஓ ஒன்றரை லட்சம் அடி கட் பண்ணி எடுத்துட்டு பதினாலாயிரம் அடி தான் வைப்பான்.
ஒரு லட்சம் பாழ். பல டைரக்டர் பாழ் பண்றான் ப்ரொடியூசரை. பல டைரக்டர் ஐடியா கிடையாது, கதையை ஸ்பாட்ல வந்து எழுதுறான். எவ்வளவு பணம் பாழாக போகுது தெரியுங்களா? அதுதான் இன்னைக்கு பல பிரச்சனை. ப்ரொடியூசர் டைரக்டர். கதாநாயகன் என்று சொன்னால் வெளியில சிரிப்பார்கள். ஆனால் இந்த படம் பார்த்த பிறகுதான் ஓ இப்படி ஒரு கதாநாயகனும் இருக்கிறாரே என்று ஆச்சரியப்படுவார்கள். அந்த தம்பி அற்புதமாக நடிக்க வச்சிருக்காங்க. உயரம்தான் குள்ளம், ஆனா உள்ளம் உயரம் இல்ல, உயர்ந்த உள்ளம். உயரமா தடியா இருந்து என்ன பிரயோஜனம்? நாட்டுக்கு ஒரு கருமமும் கிடையாது. ஆனால் உள்ளம் நிறைந்தவர்களால் இந்த நாட்டுக்கு பெரும் பெருமை. பேரறிஞர் அண்ணா அவர்கள் குள்ளமானவர் தான். நெடுஞ்செழியன் உயரமா இருப்பார், அன்பழகன் உயரமா இருப்பார், டாக்டர் கலைஞர் கூட உயரமா இருப்பார். ஆனால் இவர்களுக்கெல்லாம் தலைமை தாங்கிய ஒரு அற்புத தலைவன் பேரறிஞர் அண்ணா அவர்கள் எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட், பாராளுமன்றம் போறார். அங்க வட இந்தியக்காரன் பூரா கொழுத்து போயிருக்கிறான். ஒவ்வொருத்தரும் ஒரு நூற்றம்பது கிலோ இரநூறு கிலோ உள்ள வந்தாங்க. ரொட்டியும் வெண்ணையும் சாப்பிட்டு எம்பிக்கள். ஆனால் அந்த சபையிலே ஒரு குள்ளமான ஒருவர் முதல் முறையாக போகிறார். அவரை பே அப்போ கிருஷ்ணமாச்சாரியார், டி டி கிருஷ்ணமாச்சாரியார் மாபெரும் பொருளாதார நிபுணர், கிருஷ்ண மேனன் இராணுவ மந்திரி, மிகப்பெரிய பேச்சாளர், ரெண்டு மணி நேரம் பேசுவார் உலக வழக்குகளை. நேரு பிரான் பிரைம் மினிஸ்டர். அந்த அவைக்கு முதல் முறையாக ஒரு குள்ளமான அண்ணா உள்ளே போறார். எல்லாரும் கிண்டல் கேலி நகைக்கிறார்கள். இவர் ஒரு எம்பியா தமிழ்நாட்டில இருந்து வந்தாரா? அண்ணா பேசுகிற வாய்ப்பு கிடைத்தது. பத்து நிமிஷம் தான் டைம், பத்தே நிமிஷம். அண்ணா பேச ஆரம்பிச்சார், ஆங்கிலத்திலே பேச ஆரம்பிச்சார். பேச பேச அருவி கொட்டுவதை போலே ஆங்கில வார்த்தைகள், புத்தம் புதிய வார்த்தைகள் எல்லாரையும் நெகிழ்விக்கிறது. நேரு அசந்து போனார். சபாநாயகர் பெல் அடிச்சு டைம் ஆயிடுச்சுன்னார். ஆனால் நேரு சொன்னார், நோ, let him speak, அவர் பேசட்டும் என்று ஒரு ஸ்பெஷல் பர்மிஷன் கொடுத்து அண்ணாவை பேச வைத்தார்கள். அங்கே உருவம் தழைக்கவில்லை, உள்ளம், அறிவு அது வெற்றி பெற்றது. நம்முடைய ஜனாதிபதியாக இருந்தவரே உலகத்தில் விஞ்ஞானத்தை கொண்டு போனாரே, ராக்கெட் கொண்டு போனாரே, பொக்கரானில் அணுகுண்டு வெடித்தாரே, ஒரு ஒல்லியான அப்துல் கலாம்.
அப்துல் கலாம் அவரை பார்த்தால் உலக அழகன் அப்துல் கலாம் தான். அழகு போட்டி நடக்கிறது என்றால் உடலை பார்த்து மட்டுமல்ல, அறிவை பார்த்து. அப்துல் கலாம் ஒரு முறை சொன்னார், I am not handsome, நான் பெரிய அழகன் அல்ல, but I can give my hands to somebody who wants my help. என்னுடைய உதவி யாருக்கு தேவையோ அவர்களுக்கு கரம் நீட்டுவேன், நான் அழகன் அல்ல. எல்லாரும் கேட்பாங்க, நீங்க எந்த அழகு யாரு? ஐஸ்வர்யா அழகுன்னுவான், குஷ்பு அழகுன்னுவான், தேவயானை அழகுன்னுவான். ஆனா அவங்க அம்மா அழகுன்றது அவனுக்கு தெரியறதில்லை. தன்னை பெற்ற தாய், தன்னுடன் பிறந்த சகோதரிகள் அழகும் அறிந்து நிறைவந்தவர்களை விட்டு விட்டு யாரையோ எங்கேயோ இருக்கோ இருக்கிறதெல்லாம் அழகு அழகுன்னுவான். அவ்வளவு கேவலமாக விட்டது. அழகு என்பது உடலில் அல்ல, அவன் செய்கிற தொண்டில், அவனுடைய அறிவில். அப்படித்தான் நாகர்கோயிலில் ஒரு அது ஊனமற்றவர் என்பதை நம்முடைய டாக்டர் கலைஞர்கள் மாற்றி ஊனமுற்றவர் என்று பேசக்கூடாது, மாற்றுத்திறனாளிகள், திறனாளிகள், மாற்றுத்திறனாளிகள் என்று சொல்ல வைத்தவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அப்படி எத்தனையோ மாற்றுத்திறனாளிகள் சாதித்து கொண்டிருக்கிறார்கள். முன்ன மாதிரி இல்லைங்க அந்த வெக்கப்படுறது கூச்சப்படுறல. இந்த பிள்ளைய, சின்ன பிள்ளைய, அவருடைய சகோதரி தைரியமூட்டி தைரியமூட்டிய தாழ்வு மனப்பான்மையை குறைத்து அவனை வாழ்க்கையில் வெற்றி பெறச் செய்கிற அந்த டைலாக் பூரா பிரமாதமான டைலாக், வாழ்க்கையில் நம்பிக்கையை ஊட்டுகிற டைலாக், ஒவ்வொன்றும் அற்புதமான டைலாக். அந்த தம்பி அதுவும் படம் எடுக்க வந்தவங்க நவீன் சீதாராமன், பாலா சீதாராமன், லெனின் பாபு, மூன்று பேரும் அண்ணன் தம்பிகள். தம்பி உங்க குடும்பம் நல்லா இருக்கணும் தம்பி, நல்லா இருக்கணும். அண்ணன் தம்பிங்க மூணு பேரும் என்னை பார்க்க முந்தாள் வந்தாங்க. ஒருத்தர் ஏதோ ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுறார், அப்பல்லோ ஹாஸ்பிட்டல். ஒருத்தர் வக்கீல், ஒருத்தர் அமெரிக்காவில் நடிக்கிறார், திரையுலகில் தான் இருக்கார். அவர் சொன்ன வார்த்தை, இந்த கதையை அவர் சொன்னார், அந்த டெல்லிங், ஸ்டோரி டெல்லிங் மெத்தட், அதை சொல்லுகிற விதம் என்னை மிக கவர்ந்தது. அந்த தம்பி தமிழ்நாட்டில் படம் பண்ண போறான், அதான் என் லட்சியம், அமெரிக்கா எனக்கு முக்கியமல்ல, நான் நினைத்தால் மாதத்துக்கு ஒரு முறை தமிழகம் வந்து என் தாய் நாட்டை பார்த்துவிட்டு தமிழை பேசிவிட்டு தான் போகிறேன் என்று அவர்கள் சொன்னார்கள். அந்த கதை, இந்த கதையை எனக்கு ஒரு ஒரு பத்து லைன் சொன்னார். அவருக்கு அந்த அறிவு திறன் இருக்கிறது, இயக்குகிற திறன் இருக்கிறது. எனக்கு ஏன்னா இப்படிப்பட்டவங்க வந்தால் தமிழ் சினிமா செழிக்கும்.
சில புரோக்கர் மாதிரி வந்துக்கிட்டு ஒரு நாற்பது பர்சன்ட் பேர் அடுத்தவனை ஏமாற்றி பிழைக்கிறதுக்குன்னே சினிமா இருக்கு. சினிமா கெட்டு போனதுக்கு காரணம் இந்த ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் ஏதாவது தின்னு எவனாவது ஏமாற்றி எந்த அசிங்கத்தையாவது தின்னு வாழ்ந்தா போதும்னு நினைக்கிறான். அதனால்தான் சினிமா கொஞ்சம் கெட்ட பேர். ஆனால் சினிமா லட்சியம் உள்ளவர்கள் இருக்கிறார்கள். அந்த லட்சியம் உள்ளவர்களால் தான் இன்றைக்கு சினிமா போற்றி புகழப்படுகிறது. அதுவும் தமிழ் சினிமா புனிதமானது, அற்புதமானது. அதை கொண்டு செல்லுகிறவர்கள் நியாயமானவர்களாக இருக்க. இவர்கள் கூட யாரோ ஒருவரிடம் ஏமாந்து போயிருக்கிறார்கள், பெரும் பொருட்ச பொருளை இழந்திருக்கிறார்கள். ஆனால் சளைக்கவில்லை. அவரை பற்றி சொன்னாங்க, ஆனால் ஒரு வேண்டுகோள், அதை பற்றி பேரெல்லாம் சொல்ல வேண்டாம், ஏமாற்றாதீர்கள். ஒரு பத்து நாளைக்கு நல்லா இருக்கலாம், அன்னைக்கு உனக்கு சோறு கிடைக்கலாம். அடுத்தவனை ஏமாற்றி பிழைப்பவன் நீண்ட காலம் நன்றாக இருந்ததால் சரித்திரமே கிடையாது. ஆகவே நல்லது, நல்ல சினிமா, அற்புதமான சினிமா. நாம் எத்தனை பேரை வாழ வைக்கிறோம்? இந்த மூன்று சகோதரர்கள் வந்தார்களே, எத்தனை தொழிலாளிகள் வாழ்ந்திருக்கிறார்கள், எத்தனை கலைஞர்கள் வந்திருக்கிறார்கள். ஆக அப்படி பிறரை வாழ வைப்பதற்காக தான் தயாரிப்பாளர்.